இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல வறுத்து அரைச்ச செட்டிநாடு மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுட சுட சாதம், இட்லி, தோசைக்கு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். மசாலா வறுத்து பண்ணுறனால ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்றதுல தான் இதோட டேஸ்ட்டே இருக்குது. முதல்ல மசாலாவை வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், அஞ்சு வரமிளகாவை சேர்த்து வதக்கி விடுங்க. வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு துண்டு இஞ்சியை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு பல் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டும். தக்காளி வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக துருவன தேங்காய் சேர்த்து பாத்திரத்தோட சூட்லேயே வதக்கி விடுங்க. வறுத்த மசாலாவை இப்போ நம்ம நல்லா ஆற விட்டுறலாம். மீன் குழம்புக்கு நான் வந்து வாவல் மீன் எடுத்திருக்கேன். மீனோட கவுச்சி வாசனை குழம்புல வராமல் இருக்கிறதுக்கு இதில் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுருங்க. இதை அப்படியே நம்ம தனியாக ஊற விட்டுறலாம். வறுத்து வச்ச மசாலா நமக்கு இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. அதை ஜாரில் சேர்த்து நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி சேர்த்து நல்லா ஊற விட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டரை ஸ்பூனுக்கு புளி பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். புளி தண்ணியில் அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து புளி பேஸ்ட்டு சேர்த்துருக்கனால இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் புளியை ஊற வச்சு சேர்த்துருந்தீங்கன்னா நமக்கு அந்த தண்ணியே போதும். நல்லா கரைச்சி விட்டுட்டு உப்பு காரம் மட்டும் இப்போவே செக் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாவை உடச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கரைச்சி வச்ச மசாலா கலவையை இப்போ சேர்த்துடலாம். லேசாக கலந்து விடுங்க போதும். இதை இப்போ நல்லா கொதிக்க விட்டுறலாம். மசாலா கலவை வந்து நமக்கு நல்லா வெந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டி வந்துக்கிட்டே இருக்கும். ஓரளவுக்கு நல்லாவே சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மீனோட தலை பீஸ் இருந்தால் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியே போட்டு கொதிக்க விட்டுருங்க. அடுத்து ஊற வச்ச மீன் பீஸ் எல்லாத்தையுமே குழம்புல இப்போ சேர்த்துக்கோங்க.
குழம்புல சேர்த்த மீனை கிளறாம ஒரு ரெண்டு கொதி வர வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. ரெண்டு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் குழம்பு அப்படியே சூட்லேயே மூடி வச்சிருங்க. பத்து நிமிஷம் கழித்து லேசாக கிளறி விடுங்க. நல்லா காரசாரமாக வறுத்து அரைச்ச மசாலா சேர்த்த செட்டிநாடு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு வறுத்த மீனோட சூடான சாதத்தில் பரிமாறிடுங்க. நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு செட்டிநாடு மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.